Welcome to SHREE smart study. இன்னைக்கு பாருங்கள், இன்றைக்கி வந்து அக்டோபர் 7, அக்டோபர் 7 2024. இன்னைக்கு முக்கியமான தினம் என்னென்னா விரைவு அதிரடிப்படை தினம். விரைவு அதிரடிப்படை தினம் மற்றும் பருத்தி தினம். சரி, விரைவு அதிரடிப்படை தினம் அதை பற்றி லைட்டாக பார்ப்போம். இது இந்தியாவின் நடுவண் ரிசர்வ் காவல் படையின் சிறப்பு படைப்பிரிவில் ஆகும். இந்தியாவின் நடுவண் ரிசர்வ் காவல் படையின் சிறப்பு படைப்பிரிவு ஆகும். இது 1991 டிசம்பர் 11இல் ஆரம்பிக்கப்பட்டு 1992 அக்டோபரில் முழுமையான செயல்பாட்டுக்கு வந்தது. அதாவது 1992 அக்டோபர் 7. அதாவது என்னது, நம்ம விரைவு அதிரடிப்படை தினமாக கொண்டாடுறோம். இப்படை வந்து கலவரம் மற்றும் அது தொடர்பான அமைதியின்மையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இப்படை தற்போது சிஆர்பிஎஃப் உள்ள 99லிருந்து 108 வரை எண் கொண்ட 10 படைப்பிரிவு கொண்டு வருகிறதாம்பா. சரி பாருங்கப்பா, விரைவு அதிரடி படை தினம் எப்போனா அக்டோபர் 7. இது எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1991 டிசம்பர் 11. 1992 அக்டோபரில் முழுமையான செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. அடுத்து அக்டோபர் 7 உலக பருத்தி தினம். உலக பருத்தி தினம் போன ஆண்டு 2023, 2023ஆம் ஆண்டு உலக பருத்தி தினத்தின் கருப்பொருள், அதாவது தீம், இதெல்லாம் முக்கியமாக கேட்பாங்க. பருத்தியை நியாயமானதாகவும் பண்ணை முதல் பேசன் வரை அனைவருக்கும் நிலையானதாகவும் மாற்றுதல் என்பதாகும். 2023ஆம் ஆண்டு உலக பருத்தி தினத்தின் கருப்பொருள் என்னன்னா பருத்தியை நியாயமானதாகவும் பண்ணை முதல் பேசன் வரை அனைவருக்கும் நிலையானதாகவும் மாற்றுதல் என்பதாகும். அக்டோபர் 7 உலக பருத்தி தினம் மற்றும் விரைவு அதிரடிப்படை தினம். இந்த பருத்தி பார்த்தோம்னா புக்கில் பாருங்கள், பருத்தி இந்தியாவின் முக்கியமான வாணிப பயிர்கள் ஒன்று. பருத்தி வந்து என்னது, வாணிப பயிர்கள் ஒன்று. இது இந்தியாவின் மிகப்பெரிய தொழிற்சாலை பிரிவுக்கு மூலப்பொருட்களை அளிக்கிறது. பருத்தி உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இப்போ ஃபஸ்ட் இடத்துல யார் இருக்காங்கன்னா சீனா இருக்காங்க. பருத்தி உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக, அப்போ பருத்தி உற்பத்தியில் வந்து ஃபஸ்ட் இடம் எந்த நாடுனா சீனா, ரெண்டாவது இடம் இந்தியா. இந்தியாவில் குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம் மற்றும் பஞ்சாப் ஆகிய 4 மாநிலங்கள் மொத்த பருத்தி உற்பத்தியில் 79% பங்களிப்பு வழங்குகிறது. குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம் மற்றும் பஞ்சாப் எவ்வளோன்னு பாருங்கள், 79% அதோட பங்களிப்பை வழங்குதுங்கிறாங்க. அப்போ பருத்தி உற்பத்தியில் முதலிடம் சீனா, இரண்டாவது இடம் இந்தியா. பருத்தி வந்து ஒரு வாணிப பயிர்கள் ஒன்று.
பாருங்கள், இந்தியாவில் சாகுபடியாகும் முக்கிய பயிர்களை நான்கு பிரிவாக பிரிக்கிறாங்க. உணவுப் பயிர், வாணிபப் பயிர், தோட்டப்பயிர், தோட்டக்கலை பயிர். இதில் எந்த இதில் வருமா? வாணிபப் பயிர் தானே அது பருத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உணவுப் பயிர்கள் எது? கோதுமை, மக்காச்சோளம், திணைப்பயிர்கள், பருப்பு. வாணிபப் பயிர்கள்னால் கரும்பு, புகையிலை, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள். தோட்டப்பயிர்னா தேயிலை, காப்பி, ரப்பர். தோட்டக்கலை பயிர்னா பழங்கள், மலர்கள் மற்றும் காய்கறிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கானது பார்த்துட்டோம். அக்டோபர் 7 விரைவு அதிரடி படை தினம், உலக பருத்தி தினம். நோட் பண்ணிக்கங்க. Thank you.